காஞ்சிகேசன் பேசுகிறேன். இப்போ தாங்க வந்தேன் வெளியே போயிட்டு. அப்படியே ஒரு மாதிரி க்ளௌடியாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த கிளைமேட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். ரொம்ப வேர்த்து கொட்டாமல் நல்லா சில்லுன்னு சில்லுன்னு இல்லாமல் இப்படியும் இருக்குது ஒரு மாதிரி. ஓகே, எனக்கு இதுதான் இந்த கிளைமேட் தான் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கும். வெயில் காணுன்னா ஒரு மாதிரி நம்மளுக்கே சொட்டிங் ஆகிடும், ஒரு டயர்ட் ஆகிடும். இது அப்படி கிடையாது. ஃப்ரிட்ஜில் இருக்க வெஜிடபிள்ஸ் தான் நம்ம இருப்போம் ஜாலியாக. ஓகே, சரி விடுங்க. இது ஒரு 4 நாள் முந்தி தான் சென்னையில் பெரம்பூரில் ஒரு தேட்டர் இருக்குது. அது காம்ப்ளெக்ஸ் நினைக்கிறேன். ஐ மீன் என்ன இந்த மால்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போ தான் வந்திருக்கேன் மால் அப்படின்னு. அதில் S2ன்னு ஒரு மால் இருக்காங்க. அங்கே படம் பார்க்க போயிருக்காங்க. ஈவினிங் ஷோ 6:30 மணிக்கு படம். அது இப்போ தான் சினிமா பார்க்கணும் மாலில் போய் பார்த்தா அது ஒரு பெருமை அப்படின்னு மாதிரி. இப்போதைய ட்ரெண்ட் அது மாதிரி. அதில் ஒரு டிக்கெட்டு விலையே 150லேருந்து 100 ரூபாலேருந்து 150 அப்படி போகும். போகும்போது சும்மா போக முடியாது. அங்கே ஒரு பாப்கார்ன் ஒன்று விற்பாங்க. அது வந்து 300லேருந்து 500 அப்படின்னு ஒன்று வாங்குவாங்க. இப்போ அதெல்லாம் இருந்தால் தான் உங்களுக்கு, ஏன்னா உள்ளே எதுவும் ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு போகக்கூடாது மால்லெல்லாம் அப்படின்னு சில இதெல்லாம் இருக்குது. எதுனா நீங்கள் வெளியே தான் வாங்கணும் அப்படின்னு. அது ஒரு ஸ்டைலாகி போச்சு. இப்போ சினிமா போனால் முன்னெல்லாம் 290 டிக்கெட் தான் ஹையஸ்ட்டு. போகும்போது இந்த 15 பைசா பொட்டலம் வாங்கி போயிடுவோம். அதை வச்சு அந்த படம் பார்க்கணும். இப்போ அப்படி கிடையாது. படம் பார்க்கணுன்னு போனாலே 1000 ரூபா கம்மி இல்லாமல் போவோம். அதுவும் இப்போ ஃபேமிலியில் காரில் போனால் அது ஒரு பெருமை. சும்மா அதுக்கு காரில் போகலாம் அப்படின்னு. மாலில் வந்து காரில் போனால் கீழே விட முடியாது. அது ஒரு 2 ரவுண்டு சுற்றி ஏற்றுமே விடணும். அந்த கார் எடுக்கிறதுக்குள்ளே படம் பார்த்துட்டு வந்து கார் எடுக்கிறதுக்குள்ளே ஒன்று போதும் போதும் ஆகிடும். நிறைய டைம் வேஸ்ட் ஆகும். அதான் அது மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த S2ல் அந்த தேட்ரு S2ன்றாங்க. அது என்னன்னு தேட்ரு தெரில, பார்க்கணும். பெரம்பூர்காரருக்கு தெரியும், நமக்கு தெரியாது. அங்கே போய் காரை விட்ருக்காங்க. விட்டு படம் பார்க்க போயிட்டாங்க. படம் விட்டு வந்து பார்த்தா இவங்க கார் மேலே பெரிய பைப் அப்படியே லைன் இறங்கிருக்கு. அந்த தேட்டருக்குள்ளே அந்த பைப் ஒன்று போகுது. அந்த ட்ரைனேஜ் பைப்பா இல்லை கேஸ் பைப்பா என்னன்னு தெரியாது. அது என்ன ஃபிட்டிங் லூஸ் ஆச்சுன்னு தெரியல. கீழே ஒரு 6 கார் நிற்கிதுங்க. அந்த 6 கார் மேலே அப்படியே இறங்கிடுச்சு. இறங்கி கார் உள்ளே சொட்டையாயிடுச்சு, அப்படியே நிற்கிது. வந்து பார்த்துட்டு என்னென்னு கேட்டால் தேட்டருக்கு சொன்னாங்க, ஒன்றும் இல்லை சார், தூக்கிட்டு கார் எடுத்து போயிடுங்க. எப்படி போக முடியும்? ஒரு சின்ன கீறல் வந்தாலே கார் வாங்கினா கஷ்டமாக இருக்கும். இப்போ சின்ன கீறல் வந்தாலே நம்ம யோசிப்போம், ஐயோ எப்படா கீறிச்சு அப்படின்னு. இது சொட்டை ஆகிடுச்சு, தூக்க முடியாதுன்ட்டு அது ஒரு தகராறு ஆகிட்டு. அப்புறம் அந்த தேட்டர் அந்த மேனேஜருக்கு அந்த ஓனருக்கு ஃபோன் பண்ணால் இதோ வராரு அதோ வராருன்னு சொல்லி 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணி அப்புறம் ஏதோ வந்தாங்களாம். வந்துட்டு அவர் காரு என்னவோ நான் டேமேஜ் ஆனது நான் கொடுத்துட்றேன். எவ்வளோ கொடுப்பாரு? அவன் கார் வந்து குறைஞ்ச ஒரு 10 லட்சம்னு வைங்க. எவ்வளோ கொடுத்துருவாரு ஆளுக்கு? மிஞ்சி போனால் ஒரு 5,000 கொடுப்பாரு, அவ்வளோதான். நீ மாலு கொடுத்த துட்டு அவர் கொடுப்பாரு, அவ்வளோதான். மற்றபடி அது நம்ம மிஸ்டேக் பாதி இருக்குது. சும்மா அது போய் இப்போ கார் எடுத்துன்னு போயிட்டு பெரும்பாலும் சினிமா பார்த்து நிம்மதியாக வரணும். இப்போது கார் எடுத்துன்னு போகிறோம், நம்ம கார் எங்கேயும் இடிக்காமல் இருக்கணும் இந்த யோசனையிலே போகிறவர். அவர் எங்கே படம் பார்க்க போகிறார்? அதான் அது வந்து பாதி தப்பு நம்ம மேலே இருக்குது, பாதி தப்பு தேட்டர் மேலே இருக்குது. நம்ம தேட்டரில் போகக்கூடாது, சும்மா ஏதோ படம் பார்க்கலாம். இப்போ தான் டிவிலே பார்க்கலாம், இல்லை அது வருமா பார்க்கலாம். அப்படி ஒன்றும் முக்கியமான இதுன்னு கிடையாது. ஏதோ அது கும்பலாக போய் செலிப்ரேட் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் இது மாதிரி சில சிக்கலான இதெல்லாம் வருது, அது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஓகே, அப்புறம் இன்னொன்று, நம்ம வந்து கார் ஓட்டு போகிறோம். இப்போது வந்து இந்த NH ரோடுன்றமே கொஞ்சம் நல்லா பெரிய விசாலமான ரோடுங்கும்போது, இப்போ ஈஸியாக ரோடு NH ரோடுன்போது நல்லா ஹைவேஸ், அதில் போகும்போது நம்மளே அந்த மாதிரி ரோட்டில் போகும்போது கொஞ்சம் காலியாக இருக்கும். 70ல் போவோம், குறைஞ்சது 70 போகும்போது நம்ம பாட்டு ஜாலியாக ஃபேமிலியாக போகிறோம், பேசிட்டு அப்படியே பாட்டு போட்டு போகும்போது பின்னாடி ஒரு ஹார்ன் சவுண்டு கேட்கும், கேங்கன்னு ஒரு மாதிரி. உடனே நம்ம சைட் மிரரில் பார்க்குறோம், அந்த வியூவில் கண்ணாடி வழியாக பார்த்தா பின்னாடி ஒரு ஆடி காரு இது ஏதோ இதோ நம்ம காரோட அதுவும் புது காரு ஏதோ ஒன்று வருதுன்னு வைங்களேன். அவன் ஹார்ன் அடிக்கும்போது நம்ம டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அவன் ஹார்ன் அடித்து வழி கேட்பான், ஏன்னா நம்ம நடுவில் போயிட்டுருப்போம், ஏதோ வழி கேட்பான். நம்ம என்ன பண்ணோம், அவன் நம்மளை முந்திர போகிறான்ட்டு நம்ம 70ஐ 80 ஆக்கும், 80 கிலோமீட்டர் ஆகும். உடனே அவன் என்ன பண்ணான், மறுபடியும் ஹார்ன் அடி, அவனும் 80 வருவான். அவனுக்காக நம்ம 100 ஆக்குவோம். 100 ஆக்கும்போது கொஞ்சம் கண்ட்ரோல் எல்லாம் போகும். மறுபடியும் அவன் ஹார்ன் அடிப்பான். அவன் எங்கே நம்மளை முந்தி போகக்கூடாது, அந்த ஒரு இது வெறித்தனம் இருக்கும். சில பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க வட்டாரம் போகும்போது, டேய் அவனை விடாதா, வழி விடாதா, நீ போடா, அவன் என்ன அவன் பார்த்துலாம் அப்படின்னு நம்ம கூட இருக்குன்னு சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு ஒரு பூஸ்ட் ஏற்றிட்டு அவன் பாட்டு சைலண்ட்டாக விடாத மச்சான் விடாத மச்சான் போக மச்சான்னா நம்ம பாட்டு அந்த வழியாக தான் போவோம். உடனே நம்ம 120 போவோம். அப்போ அன்கண்ட்ரோல் ஆகிடும் கார். அது மட்டும் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அப்புறம் அவன் பாட்டு அவனும் நம்மளுக்கு மேலே போவான். 120னா அவன் அதுக்கு மேலே கேட்பார். அதுக்கப்புறம் போகிறது தான் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு சான்ஸ். இப்போ வந்து நம்ம கார் எடுக்கும்போது நம்ம 120ல் போகிற மாதிரி எடுத்தோம் கிடையாது. நம்ம பாட்டு ஜென்ரலாக 70ல் போகிறோம், அது நம்ம இஷ்டத்துக்கு. நம்மளை எப்படி அவன் இது பண்ணி நான் 120 போக வச்சான் பாருங்கள். இப்போ அந்த கார் ஓட்டுறது நம்மளா இல்லை அவனா? அவனுக்காக எங்கே நம்ம போகணும்? பேசாமல் வழியை விட்டுருக்கலாம், அவன் அது போட்டோம். அவன் அந்த மனப்பான்மை வந்துச்சுன்னா ஆக்சிடென்ட் கம்மியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பெரும்பாலும் ஆக்சிடென்ட் இப்படி தாங்க ஆகுது நிறைய இடத்துல. நம்ம காரை அவன் எப்படி முந்துறான் பார்க்கலாம், அவன் போகக்கூடாது. நம்ம டூ வீலரில் அப்படி தானே போகிறோம். ஒரு சின்ன சிக்னல்லேருந்து கிளம்ப போனால் நம்மளை ஒருத்தன் ஓவர்டேக் பண்ணிட்டானா என்ன நம்ம வண்டியோட சீப்பு அந்த வண்டிட்டு எக்ஸல் அவ்வளோ வேகமாக போகிறான்னு விடக்கூடாதுன்ட்டு நம்ம பைக் எடுத்துன்னு வேக போகிறோம். அந்த காம்படிஷன் வேண்டாம். ஏன்னா அது எனி டைம் எப்பவும் டேஞ்சர், ஆக்சிடென்ட்டுக்கான முதல் ஸ்டெப்பு தான். நம்ம அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்கள் காரை நீங்கள் தான் ஓட்டுறீங்க, அவன் ஓட்டலை. அவன் உங்களை ஓட்டவும் சொல்லலை, அவன் வழி கேட்குறான், அவனை விட்டுடுங்க, அவன் போட்டும். அதை நம்ம மனப்பான்மைன்னா நம்ம வாழ்க்கை கூட அப்படி தாங்க. வாழ்க்கையிலும் எந்த வித போட்டி இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம லாங் லைஃப் அப்படின்னு சும்மா வார்த்தையில் இல்லை, உண்மையிலே நம்ம ஜாலியாக இருப்போம். போட்டி மட்டும் இருக்கக்கூடாது. போட்டி பொறாமை, அவன் அப்படி ஆகிட்டான், இவன் அப்படி ஆகிட்டான். இப்போ நம்ம வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூமில் இருக்குன்னு வைங்களேன், நம்மளுக்கு தெரிஞ்சவன் டபுள் பெட்ரூமில் இருப்பான். அதை பார்த்து போட்டி போடக்கூடாது. அவன் வசதி அது போட அப்படின்னு விட்டோன்னா நம்ம பார்த்துக்கலாம். நம்மளும் அது மாதிரி வாங்க முடியும் அந்த ஒரு எண்ணத்தில் போனால் நம்மளும் அது மாதிரி வரும். டபுள் பெட்ரூம்னா ட்ரிபிள் பெட்ரூம் கூட வரும், கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் வரும். நம்ம அப்படி எடுத்துக்கணும். வாழ்க்கையை வந்து போட்டியாக எடுத்துக்காதீங்க. அதாவது போட்டி மீன்ஸ் சேலஞ்ச் இருக்கணும் லைஃப்பில். உன்னோட நான் முன்னேறி வரேன்டா அந்த சேலஞ்ச் இருக்கணும். இந்த பொறாமை போட்டி இருக்கக்கூடாது. அது வாழ்க்கையிலும் சரி ட்ராவல்லையும் சரி. அதுதான் எனக்கு போச்சுன்னா நம்ம ஆர்டினரியாக போயிருந்தோன்னா மறுபடியும் காருக்கு அதுக்கே தான் வரேன். ஆர்டினரியாக போனால் 70லேயே போனால் ஈஸி ட்ராவல், அழகாக போயிட்டு அழகாக வரலாம். நம்ம அவன் போகிறானேன்னு அவனுக்காக நம்ம பார்த்துட்டு போனால் 120 போனால் நம்ம எங்கே போய் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுதான் ஏதோ நம்ம இன்றைக்கி இது ஒரு பேசணும்னு நினச்சேன். ஏன்னா டிராஃபிக் நிறைய சிக்னல் இந்த ஹைவேஸில் போகும்போது பாருங்கள் எவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகுது. காரணம் பெரும்பாலும் இது இதுதாங்க. அதே மாதிரி செல்ஃபோன் பேசுறது அவனுடைய கவன சிதறல் மாறிடும். அந்த ஹெட்ஃபோன் வச்சுட்டு பேசுகிறான்னா இவன் பாட்டு ஏதோ காமாக தான் போவான். திடீர்னு அங்கே எதனா அதிர்ச்சியான நியூஸாக ஏதோ ஒன்று என்னது அப்படியே ஆகும்போது பின்னாடி வர்றது முன்னாடி போகிறதுன்னு தெரியாது. அதே மாதிரி ரன்னிங்கில் பாருங்களேன், ஒரு லாரி நிற்கும். ஆனால் இவன் ரன்னிங்கில் பார்த்தா அந்த லாரி போகிற மாதிரியே இருக்கும். நேராக போய் டப்புன்னு அந்த லாரி மேலே அடிச்சிடுறது. பெரும்பாலும் நின்ற லாரியில் மோதியது காரணம் வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க அது. அதேமாதிரி சில இடத்துல ஓவராக ஸ்பீடு எடுத்திங்கன்னா இந்த கார் அப்படியே அலமோதுன்னு சொல்லுவாங்க இந்த காற்றுல. அதே மாதிரி பஞ்சர் ஆகிடுச்சுன்னா இன்னும் டேஞ்சருங்க. ஃப்ரண்ட் வீல் மட்டும் பஞ்சர் ஆகக்கூடாது. இதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். மெதுவாக போகலாமே. 70 அதுக்கு என்ன காருக்கு வந்து 120 கொடுக்குறாங்க, நீங்கள் 70ல் போங்க. ரொம்ப டிராஃபிக்னா 80 அப்படி போகலாம். அதுக்கு மேலே போகக்கூடாது. எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். சீட் பெல்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யணும். ஓகே, கொஞ்சம் ஆக்சிடெண்ட்டை தவிர்ப்போம், ஜாலியாக இருப்போம். ஓகே, இதுதான். இதே மாதிரி தான் லைஃபுக்கும் நான் சொல்கிறேன். எதுக்குமே பொறாமைப்படாமல் போட்டி இல்லாமல் ஹாப்பியாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருப்போம். தேவையானது நம்மளுக்கு கிடைக்கும்ன்ட்டு ரொம்ப ஆசையும் படக்கூடாது, ரொம்ப ஏமாந்து போகக்கூடாது. அதான் இன்னொன்று எனக்கே நடந்துருக்குங்க. நான் வந்து பொதுவாக நான் யாரையும் நான் ஏமாத்துகிற மாதிரி அந்த இது கிடையாது எனக்கு. நானே சொல்லிக்கூடாதுன்னு சொல்லிப்பேன் நான். ஏன்னா நான் யாரையும் ஏமாத்துறது கிடையாது. என்னையும் சில பேர் ஏமாற்ற பார்த்தாங்க. என்னென்னா என்ன கிடையாது, என் மிஸ்ஸஸ் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, ஆஃபீஸில் 1000 ருபீஸ் பர் மந்த்துன்னு ஒருத்தர்கிட்ட சீட்டு கட்டினாங்க. எப்போ 14ல் கட்டினாங்க. கட்டிட்டு அது எனக்கே தெரியாது. அந்த மாதிரி என்னன்னா எனக்கு தெரியாமல் இவனுக்கு ஒரு த்ரில்லிங் ஷாட் சஸ்பென்ஸாக கொடுக்கணும் அப்படின்னு ஒரு 54,000 ரூபா கிட்ட கட்டினாங்க.
கரெக்டான 5 எத்தனை வருஷம், 4 வருஷமாக கட்டினாங்க. 48 4 பட்டம் 48, 4.5 வருஷம் 54 ரூபான்னு ஆச்சு மொத்தம். கட்டிட்டு அவன் அந்த பணம் கொடுப்பான்னு பார்த்தா கிரவுண்டு தான் ஏதோ லேண்டு தரான்னா, கட்டில் பார்த்தா லேண்டு இதோ அதோன்னா, சரிப்பா கிரவுண்டு எல்லாம் வேணாம், கேட்டால் எங்கேயோ திண்டிவனம் சைடு எங்கேயோ தரேன்னா வேணாம்ப்பா பணம் கொடுத்தா அதுக்கு நான் தரேங்கான்ட்டு பணம் கொடுக்காம ஏமாற்றினே இருந்தான். அந்த சீட்டு முடிஞ்சது 2014 முன்னே முடிஞ்சது போகுது, 2015 ஏதோ முடிஞ்சது. அவன் 22 வருஷம் வரைக்கும் அவன் தரலைங்க. இதோ தரேன் அதோ தரேன். அப்புறம் என் காதில் சொன்னாங்க என்கிட்ட, இது மாதிரி நான், ஏன்னா எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி தான் அவன், இது மாதிரி கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் நானும் போய் கேட்டேன், என்னப்பா என்ன ஆச்சுன்னு. இல்லை நான் தந்துடுவேண்ணா. அவன் இப்போ கூட காத்தால காஃபி சாப்பிட்டோம், தரேன் தான் பேச்சு, இப்போ உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்ட்டு ஏமாற்றிட்டானாங்க. என்னடா இது, நம்ம யாருக்குமே இது மாதிரி பண்ணல, நம்மளுக்கு இது மாதிரி வந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி எனக்கு தெரியாமல் திருலையும் கொடுக்கலாம் பார்த்தா இந்த அம்மாவுக்கு அவன் திருலையும் கொடுத்துட்டு போயிட்டான். சரின்ட்டு அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அட்வொகேட்டாக இருக்கார், அவர்கிட்ட சொல்லி இதை மாதிரி விஷயம்னு சொன்னேன். ஒரே ஃபோனுங்க போட்டு அவனை கூப்பிட்டு என்னப்பா என்ன ஆச்சுன்னு கேட்டான். அடுத்த நிமிஷம் அவனே என் லைனுக்கு வந்தான். வந்துட்டு அண்ணா என்னண்ணா நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லுங்க. நான் எல்லார்ட்டையும் சொல்லப்பா, என் பணத்தை நான் கேட்டேன் வேறு ஒன்று. அப்புறம் சரிண்ணா நான் 10 ரூபா 10 ரூபா கொடுத்துட்றேன், எப்படியும் மாதம் நான் நினச்சேன் 2 ரூபா கொடுத்தா கூட போதும் சந்தோஷமாக வாங்கிக்கலாம், ஏன்னா வராத துட்டுன்னு நினச்சேன். கடைசியில் அவன் மாதம் மாதம் 10 ரூபான்னு தரேன்ட்டு ஒத்துக்கினான். 5 மாதம் தான் கொடுத்தான்னு வைங்களேன், தொடர்ந்துல ஒரு மாதம் விட்டால் 6 மாதமாக 5 5ன்னு கொடுத்து 50 கொடுத்துட்டான். 4 ரூபா வந்து தரல சார் கஷ்டமாக இருக்குது சார்னு சொல்லி ஃப்ரெண்டுக்கிட்டே சொல்லிட்டான், வக்கீல்கிட்டே. அவரும் என்ன கஷ்டம் என்ன ஆச்சுன்னு, சரி போட்டோம் விடுங்க, வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன். அதாவது இது எதுக்குன்னா நம்ம கஷ்டப்பட்ட காசு எங்கே இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்துடும். அதுக்கு சின்ன உதாரணம் தான் அது, வேறு ஒன்றும் இல்லை. சும்மா ஜாலியாக எடுத்துக்கோங்க, பேசிட்டோம் அப்படி தாங்க. நான் பேச ஆரம்பிச்சேன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இப்படி பூந்து எங்கெங்கே போய் வரும், அதை கண்டுக்காதீங்க. ஓகே, ஜாலியாக எடுத்துக்கோங்க. நம்ம யாரையும் ஏமாற்ற வேணாம், அப்போ தான் நம்ம ஏமாறாமல் இருப்போம். ஓகே, ஜாலியாக எடுத்துக்கலாம், பார்ப்போம். பாய்.